இயேசு சிந்தினார். அதன் மூலமாக கிடைக்கிற அந்த மீட்பை குறித்து பறைசாற்றுவதும், அநேக மக்களை விடுவிப்பதும், அவர்களை காப்பாற்றுவதும், அவர்களுக்கு சரீர பிரகாரமான நன்மைகளை பெற்று தருவதோடு கூட ஆத்மீகமான நன்மைகளை பெற்று தருவது என்பது ஊழியர்களுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஆகையினாலே கர்த்தர் அந்த ஒரு நோக்கத்தோடு இவர்களை குடும்பமாக இணைத்திருக்கிறார். இவர்கள் கிறிஸ்துவுக்காக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒரு சொந்த விருப்பம், ஆசை என்பதை காட்டிலும், அதனாலதான் பாஸ்டர் சொன்னார்கள், அவர்களுக்கு இருக்கிற அவங்க சிடி ஸ்டட் அவர்கள், அவர்களுக்கு இந்த ஆஸ்திகள் இதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் யுனைடெட் ஃபார் கிரைஸ்ட் என்று சொல்லி கிறிஸ்துவுக்காக இணைக்கப்பட்டு ஒரு வல்லமையான சேவையை செய்து நிறைவேற்றினதை பார்க்கிறோம். அதுபோல அருமையான ஊழியர் குடும்பமும் இந்த இடத்துல இணைக்கப்பட்டிருக்கிற குடும்பங்கள், தேவ ஊழியர்கள், நாம் ஆண்டவருக்காக இணைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுகிற அந்த பணியிலே.